உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு kongunadu தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, இந்த தமிழ் நிலப்பரப்பிலேயே இந்திய சுதந்திரத்திற்காக போரிட்டு, ஆம், ஒரு மிகப்பெரிய இளைஞர்களை திரட்டி ஒரு பெரும் அணியாக ஒரு சாதனையை புரிந்த ஒரு சாமானியனை பற்றி தான். தேசபக்தி என்றால் என்ன? இந்த தேசத்தின் விடுதலைக்காக எத்தனையோ மன்னர்கள் போர் செஞ்சாங்க, வந்தாங்க, போனாங்க, ஆங்கிலேயர்கள் அடிச்சாங்க. அதையெல்லாம் கடந்து நம்மை போன்ற ஒரு சாமானியன் ஒரு ரயிலையே கமுத்திருக்கிறான் அப்படின்னா நம்ப முடியுமா? நம்மை போன்ற சாமானிய இளைஞர்கள் ஆங்கிலேயர்களுடைய ஏர் பேஸ், சூலூர் ஏர் பேஸையே தீயிட்டு கொளுத்தி இருக்கிறான்னா நம்ப முடியுமா? வெடிமருந்து ஏத்திட்டு வருது ட்ரெயின், அந்த ட்ரெயினை எரிச்சிட்டான் அந்த இளைஞர் கூட்டம். எவ்வளவு பெரிய விஷயம் அது, வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய விஷயம். இதுவரைக்கும் ஒரு வரலாற்று அறிஞர்கள் கூட இப்படிப்பட்ட நபரை பற்றி பேசுவது கூட இல்லை. ரொம்ப சொற்பம், ரொம்ப சொற்பம். அப்படிப்பட்ட ஒரு மா வீரன் பற்றி தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த மா வீரனுக்காக அவரோடு சேர்ந்து பலரும் தியாகம் செய்தார்கள். அந்த தியாகமெல்லாம் இன்றியமையாத ஒரு வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய பொன் முத்துக்கள் என்பதை மட்டும் மறந்துட வேண்டாம். ஒரு கிராமத்துக்கே திமிர் வரிங்கிற ஒரு வரியை போட்டான் ஆங்கிலேயன். எது எதுக்கோ வரி போட்டான், அந்த மார்பு சீலை அணியக்கூடாது என்று வரி போட்டான், அது இதுன்னெல்லாம் நம்ம வரலாற்றில் பார்த்திருப்போம். ஆனா ஒரு கிராமத்துக்கே திமிரு வரின்னு ஒரு வரியை போட்டான். அப்படிப்பட்ட அந்த திமிர் வரியை சுமந்த கிராமம் நம்ம Coimbatore பகுதியில் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்த மக்கள் எண்ணிக்கை பெரும்பான்மையாக மாற்று சமூகத்தவர்களும் அந்த கிராமத்தில் இன்று வரை அந்யோன்யமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கிராமமான கண்ணம்பாளையம். Coimbatore மாவட்டம் சூலூருக்கு அருகே உள்ள கண்ணம்பாளையம் என்னும் கிராமத்தில் இந்திய சுதந்திரத்தின் மீது வேட்கை கொண்டு காந்தியவாதியான வெங்கட்ராய கவுண்டருக்கு 3 மகன்களுள் ஒருவராக பிறக்கிறார் ராமசாமி. இந்த ராமசாமி கவுண்டர் அவர்கள்தான் பின்னாளில் ஆங்கிலேய அரசுக்கு சிம்ம சொப்பனமாய் திகழ்ந்த ஒரு மாபெரும் சரித்திர வீரனாக உருவெடுக்கிறார் என்பது அப்போது வெங்கட்ராய கவுண்டருக்கு தெரியல. அப்போது வெங்கட்ராய கவுண்டர் அவர் பிறந்த போதே என் மகனை நாட்டுக்காக நான் அர்ப்பணிக்க போகிறேன் என்பது போல அந்த கிராமங்களில் பேச தொடங்குகிறார். இவர் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்த முழுக்காதன் குலத்தில் பிறந்தவர். அப்படிப்பட்ட இந்த மா வீரன் இந்திய சுதந்திரத்தின் மீது மாபெரும் பற்று கொள்றார். ஒரு காந்தியவாதியாக, சுபாஷ் சந்திர போஸை நேசிக்கக்கூடிய ஒரு மா வீரனாக திகழ்கிறார். அப்போது 1942 அன்றைய காலகட்டங்களில் திரிபுராவில் ஒருங்கிணைந்த காங்கிரசுக்கான அந்த மாநாடு என்பது நடக்குது. உடனே இந்த கண்ணம்பாளையம் கிராமத்திலிருந்து இளைஞர்களாக திரு KV Ramasamy அவர்களும் இமானுவேல் என்ற நபரும் சாதி மதங்களை கடந்து தேசத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றோடு இமானுவேல் என்ற நபரும் அப்போது திரிபுராவை நோக்கி தங்களுடைய சைக்கிள் பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அந்த கண்ணம்பாளையம் மற்றும் இருகூர் போன்ற பகுதியை சார்ந்த 72 மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு அங்கு கிராம மக்கள் எல்லாம் அந்த கிராம எல்லைகள் வரை சென்று அவர்களை வழி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த காந்தியவாதி இவர் காந்தி என்ன கொள்கையை எடுக்கிறாரோ இந்திய சுதந்திரத்தின் மீது பற்று கொண்டு அதில் தீவிர பற்று கொண்டவர். போஸ் அவர்களின் மீது மாபெரும் ஒரு பற்று கொண்டவராகவும் இவர் திகழ்ந்திருக்கிறார். ஆம், வெறும் அமைதி மார்க்கம் மட்டுமில்லாமல் ஒரு ஆயுதத்தை ஏந்தும் மார்க்கம் தான் நமக்கான விடுதலையை கொடுக்கும் என்பதிலையும் இவர் தீர்க்கமா இருந்திருக்கிறார். அன்றைய காலகட்டங்களில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கான இந்த இந்திய சுதந்திரத்தின் மீதான பற்றை விதைத்து அதன் மூலமாக நம்மை எதிர்த்து நம்மளுடைய கிளர்ச்சியாளர்களை அடக்கக்கூடிய அந்த ஒரு எரிபொருள்களை நிரப்பிக்கிட்டு ஒரு ட்ரெயின், அந்த தகவல் இந்த இளைஞர்கள் கிளர்ச்சி படைக்கு கிடைக்குது. உடனே அந்த ட்ரெயினை எப்படியாவது கவுத்துறணும், அந்த எரிபொருள்கள் ஆங்கிலேய அரசாங்கத்திடம் சென்று கிடைத்து விடக் கூடாது என்பதில் ரொம்ப தீர்க்கமா இருக்கிறாங்க. அந்த அதே மாதிரியே திட்டமிட்டு அந்த ரயிலை கவுக்குறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம் அன்றைய காலகட்டங்களில். எதுக்காக? சொந்த விஷயத்துக்காகவா? இல்லை, இந்த நாடும் நாட்டு மக்களும் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற உணர்வோடு மட்டுமே. அடுத்த திட்டம், அப்போ யார் இதை செஞ்சாங்கன்னே ஆங்கிலேய அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தகவல்கள் போகாம ஒரு தடைக்கல்லா திகழ்து. அடுத்த திட்டத்தை உடனே திட்டம் தீட்டுறாங்க. முதல்ல சாதிச்சாச்சு. அடுத்தது சூலூர் ஏர்பேஸ், அந்த Coimbatore ல இருந்து விமானங்கள் மூலியமாக ஆங்கிலேயர்கள் சென்று வரக்கூடிய அந்த தளத்தை எரிக்கணுங்கிறத முடிவெடுக்கிறாங்க. திட்டமெல்லாம் பாருங்க, எரிக்கணும், அடிச்சு உடைக்கணும், இவ்வளவுதான். எதுக்காக? என் நாடும் நாட்டு மக்களும் சுதந்திர காற்றை நான் முன்பே சொன்னது போல சுவாசிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணம். உடனே அதை போலவே திட்டமிட்டு 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்று கூடி அடிச்சு நெருப்பு வச்சு அதை கொளுத்துறாங்க. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, வண்ணார் சமூகத்தை சார்ந்த பழனிசாமி என்ப நபர் தான் ரொம்ப தீர்க்கமா இருந்து அந்த எரிபொருள்களை எல்லாம் இவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறார். இந்த Kongu பகுதியில் ஒரு பழமொழி உண்டு, வண்ணாரும் நாவிதரும் நமதிரு பிள்ளைகள். நமக்கு எல்லா சாங்கிய சம்பிரதாயத்துக்குமே பந்தம் பிடிக்கக்கூடிய அந்த சலவை தொழிலாளர்களுக்கு மட்டுமே அந்த கங்கு வச்சு அந்த எப்படி சொல்றதுன்னா நெருப்பு கங்குகளை சேமித்து அதை அதிலிருந்து நெருப்பு பொறிகளை உருவாக்கக்கூடிய திறமை அவர்களுக்கு உண்டு. அப்படியான விடயங்களை வைத்து இந்த திட்டத்தை ரொம்ப எளிதாக சாதிக்கிறாங்க. அதில் இந்த இளைஞர்கள் தான் என்பதை ஒருவர் மட்டும் காட்டி கொடுத்துறார். இவருங்க கிளர்ச்சியாளர் குழுவை சார்ந்தவர் இல்ல, அந்த ஏர் பேஸ்ல இருந்த எல்லாரையும் வெளியேறி சொல்லிடுறாங்க. போனோடனே எல்லாரும் வெளியே போயிருங்க, நாங்க நெருப்பு வச்சு கொளுத்த போறோம் இந்த ஓடுதளங்களை, இங்க இருக்கக்கூடிய விமானங்களை, இதுதான் எங்களுடைய திட்டங்கிறத அறிவிச்சிடுறாங்க. அப்படி அந்த இடத்துல இருந்து தப்பி சென்றவர்கள் இவங்க உயிர் பிச்சை விட்டு அனுப்புறாங்க இல்லையா, வெளியே ஓடிருங்க, நாங்க எங்களுடைய முடிவுல தீர்க்கமா இருக்கிறோம்ட்டு. அப்படி ஓடி தங்களுடைய உயிரை பிழைத்துக் கொள்ள சென்றவர்கள் சென்று ஒரு 36க்கும் மேற்பட்ட நபர்களை அடையாளம் காட்டுறாங்க. அதில் பெரும்பான்மையாக அந்த பகுதியில் பெரும்பான்மை சமூகமாக வாழக்கூடிய இந்த தாய் தமிழ் சமூகமான கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்களாக அவர்கள் இருக்காங்க. சுதந்திர போராட்ட தியாகிகளை ஏன் சமூக வலைதளங்களுக்குள்ள இல்ல சமூக வட்டத்திற்குள் அடைக்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல இந்த காணொலியினுடைய நோக்கம். இந்த காணொலியினுடைய நோக்கம் என் இளைஞர் கூட்டம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என் முன்னோர்கள் இத்தகைய தியாகத்தை செய்திருக்கிறார்கள், நாமும் அத்தகைய தியாகத்தை செய்ய தயாராக வேண்டும். இன்றைய சூழலிலும் கூட எதன் மூலமாக நாம் தியாகத்தை செய்ய வேண்டும்? படிப்பறிவின் மூலமாக தியாகம் செய்ய வேண்டும். படிப்பறிவின் மூலமாக அதிகாரத்தை அடைந்து நீ சார்ந்த சமூகத்திற்கும் உன்னை எவன் எதிரியாக நினைக்கிறானோ அவனுக்கும் நீ நல்லதை செய். அதுதான் நாம் இன்று செய்ய வேண்டிய தியாகமாக நாங்கள் இந்த இடத்துல நினைவு கூற விரும்புறோம். அன்றைய இளைஞர்கள் ஆயுதத்தை கையில் எடுத்தால்தான் சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியும்னா ஆயுதத்தையும் கையில் எடுத்தான். இந்த வரலாறுகள் கூட தெரியாத இந்த கொங்கு சமூகத்துக்குன்னே கட்சி ஆரம்பிச்சதா சொல்லக்கூடிய திரு தனியரசு அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாரு, இந்த சமூகத்துக்கு போராடவே தெரியாது, இன்னும் வரலாறு தேடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு அறிஞர்கள் சார்ந்தும் திரு சுப்ராயன் அவர்கள் செய்த தியாகம், அவர் இட்ட அந்த அரசியல் அமைப்பு சாசனத்தில் அவரிட்ட கையெழுத்தின் மூலமாக இடஒதுக்கீட்டின் அவசியம் எத்தனை பேருக்கு போய் சேர்ந்தது என்பதன் மூலப்பொருளையும் நாங்க கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறோம். அதை போலவே திருப்பூரின் வேலு நாச்சியார் என்று போற்றப்பட்ட பெண்மணியின் வரலாற்றையும் வெளிக்கொண்டு வருவது எங்கள் நோக்கமாக கருதி கொண்டிருக்கிறோம். அதை போலவே அன்றைய காலகட்டங்களில் இந்த பகுதியில் யாரெல்லாம் சுதந்திரத்திற்காக எண்ணற்ற தியாகம் செய்தார்களோ அத்தனையும் கொண்டு வர போறோம். ஓகே, நம்ம திரு KV Ramasamy ஐயா அவர்களுடைய வரலாற்றுக்குள்ள வருவோம். அப்படியான சூழல் நடக்கும்போது 36 பேரின் மீது இந்த குற்றம் நிரூபிக்கப்படுது. அதில் பல்வேறு நபர்களுடைய புகைப்படம் என்னைக்கும் இருக்கு. திரு பழனி கவுண்டர் அவருடைய தியாகத்தை நம்ம குறிப்பிட்டே ஆகணும். வெள்ளக்காரன் அடிக்கிறான், அடிச்சாலும் ஒத்துக்கல, அடிச்சாலும் திரு KR Ramasamy அவர்கள் எங்க இருக்காருன்னு சொல்ல மறுத்து தன் உடம்பெல்லாம் சீல் ஏறி இறந்து போறார் சிறையிலேயே. எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம். அதை போலவே மாரப்ப கவுண்டர், தமிழ் வாத்தியார், இறுதி வரை அவர் சுதந்திரத்துக்கு பின்னாடி இருந்தார். இறுதி வரை இந்த தமிழக அரசாங்கமோ இந்திய அரசாங்கமோ கொடுத்த அந்த தியாகிகளுக்கான ஊக்கத்தொகையை வாங்க முடியாதுன்றார்.
எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம். இன்னைக்கெல்லாம் ஒரு 10 5 எங்கடா கிடைக்கும்னு சொல்லி அலையிறவனுங்களுக்கு மத்தியில கட்சி ஆரம்பிச்சிருவான் உடனே. அதன் மூலமாக தான் உனக்கு ஆதரவு எனக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு நிதி வசூலிப்பதே பல்வேறு நபர்களுடைய நோக்கமா இருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் அன்றைய தலைவர்கள் எப்படி இருந்திருக்கான் பாருங்க. நான் எதுக்குடா வாங்கணும், என் நோக்கம் இந்திய மக்கள் இந்த ஆங்கிலேயர்களை நான் விரட்டி அடிக்கணும், என் நாட்டின் இந்திய மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கணும், இவ்வளவுதான் என்னுடைய நோக்கம், அதுக்கெல்லாம் நான் நிதி வாங்க முடியாதுன்ட்டான். அந்த ஆள் ஏழ்மையான நிலையில் இருந்த குடும்பம், பெரிய நிலச்சுகாந்தார் இல்ல, பெரிய வசதி படைத்தவர் இல்ல, சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த தமிழ் வாத்தியார். அந்த ஆள் இறுதி மூச்சு வரை எந்த நிதியும் வாங்க மாட்டேன்ட்டார். இறந்த பிறகு அவர்களுடைய குடும்பம் தமிழக அரசை அணுகி அதன் மூலமாக அவங்க அதை பெற்றுக்கிட்டாங்களே தவிர அவர் இறுதி மூச்சு வரை பெற மறுத்து விட்டார். அவருடைய வாரிசுகள் இன்றும் இருக்கிறாங்க. இந்த செய்தி எல்லாம் வரலாற்றில் பல்வேறு நபர்களுக்கு நாம் கொண்டு செலுத்த வேண்டிய செய்தி. இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் மறக்கவே முடியாத ஒரு பெரிய தியாகம். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் அப்படிப்பட்ட சூழலில் திரு KV Ramasamy அவர்கள் அப்ஸ்காண்ட் ஆயிடுறார். அவரை உடனே பிடிக்க வேண்டும், இதுக்கெல்லாம் மூளையாக செயல்பட்ட இந்த நபரை பிடித்து சிறையில் அடைக்க வேண்டும், இல்லைன்னா இது அவன் கையில் எடுத்துருவாங்கிற பயம், அச்சம் ஆங்கிலேய படைகளுக்கு திரண்டு விட்டது. அடுத்த சூழல்ல இவனுங்க உடனே திரு KV Ramasamy அவர்களை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு 500 ரூபாய்னு அறிவிக்கிறான். பதிலுக்கு நம்மால் சும்மா இருப்பாரா? என்னை முடிஞ்சா கண்டுபிடி, என்னை கண்டுபிடிச்சிட்டா உனக்கு நான் 1000 ரூபாய் தர்றேன்னு அவரு பதிலுக்கு அறிவிக்க. அப்ப எப்படி ஒரு வெறி இருந்திருக்கும் அவர் மனசுக்குள்ள எல்லாம். என் நாடுறா அது, இங்க வந்து என் நாட்டின் சுதந்திரத்துக்காக நான் போராடினா என்னை கைது செய்ய நீ 500 ரூபாய் சன்மானம்னு அறிவிப்பியா? நான் அறிவிக்கிறேன்டா, என்னை கைது பண்ணா 1000 ரூபாய் தரேன்டான்னு அறிவிக்கிறார். அந்த பகுதியில் இது மிகப்பெரிய பேசுபொருளா, மிகப்பெரிய பேசுபொருளா. அதே சூழலில் ஒரு மிகப்பெரிய போராளியாக வாழ்ந்து கொண்டிருந்தவர் NG Ramasamy அவர்கள். அவர் பல சூழ்ச்சிகளால், பல சூழல்களால், பல்வேறு பொருளாதார முதலைகளால் அவர் கொல்லப்படுகிறார். அப்படிப்பட்ட சூழலில் அவருடைய தியாகத்தையும் நாம் இந்த இடத்துல நினைவு கூற விரும்புகிறோம். திரு KV Ramasamy அவர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்பது காட்டுத்தீ போல பரவுது. பிடிச்சு கொடுத்தா 500 ரூபா, அன்னைக்கு இது பெரிய பொருளாதாரம், பெரிய ஒரு அமௌண்ட் அது. அப்படிப்பட்ட சூழலிலும் அவர் அடிபணிய மறுக்கிறார். என்ன முடிஞ்சா நீ கைது பண்ணிக்கடா அப்படிங்கிற சூழல்ல தான் அவர் இருக்கார். இது ஒரு நீண்ட காணொலியாக வரும்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய தியாகியினுடைய வரலாறை சொல்லும் போது அது எங்களால் முடிந்தவரை எவ்வளவு தகவல்களை சேகரித்தோமோ அவ்வளவு தகவல்களையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பது எங்களுடைய கடமை என்று கருதி தான் சொல்லிட்டு இருக்கிறோம். முடிந்தவரை இதை முழுமையாக கேளுங்கள். ஒரு மாபெரும் சரித்திர நாயகனின் வரலாறு தான் இது. ஆம், எந்த ஒரு அச்சமும் இல்லாமல், எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் சொல்ற இது மிகப்பெரிய ஒரு சரித்திர நாயகனின் வரலாறு. இப்படிப்பட்ட நாயகனுக்கு கோவை மாவட்டத்தில் ஒரு சிலை இல்லை. இவர் யாருன்னே தெரியாம கூட அந்த சொந்த கிராமத்தை சார்ந்தவனே கூட வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. எப்படிப்பட்ட வீரன்!
அதன் பிறகு இந்த இவரை பிடிக்கவே முடியல. சுதந்திரத்தை இந்திய நாடு என்பது சுவைக்க தொடங்கிய பிறகுதான் இவர் வெளியவே வரார். நான் தான் அந்த KV Ramasamy என்று. இவருக்காக அந்த கிராமமே தியாகம் செய்து, கண்ணம்பாளையம் எனும் கிராமமே, கிராமத்தில் இருக்க அத்தனை பேரையும் அடிச்சு கொல்றான். பிரசவ, அதாவது முழு நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்களை கூட ஆங்கிலேய படைகள் பூந்து அடிக்குது. யாரும் இவரை காட்டி கொடுக்கவே இல்லை. உடனே அந்த கிராமத்துக்கு திமிர் வரி என்னும் வரியை சுமத்துகிறான் ஆங்கிலேயன். அந்த திமிர் வரியையும் சுமந்து அந்த கிராமம் எதிர்த்து நின்னுதே தவிர ஒருபோதும் அந்த தியாகிகளையும் அந்த தியாகியையும் காட்டி கொடுக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சரித்திரம் அந்த கண்ணம்பாளையம் கிராமத்தில் அரங்கேறி இருக்கிறது. அதை சுற்றி இருக்கக்கூடிய பல்லவாளையம், இருகூர் போன்ற பல கிராமங்களை சார்ந்த இளைஞர்களும் இந்த வரலாற்று நிகழ்வில் ஒரு ரயிலையே கவுத்திருக்கான், ஒரு விமான ஏர் பேஸையே நெருப்பு வச்சு கொளுத்தி இருக்கிறாங்க கிளர்ச்சி படை. இதெல்லாம் ஒரு மாபெரும் சரித்திரம். இப்படியான சரித்திரம் இதுவே பல வேற பகுதிகளில் நடந்திருந்தா இதை கொண்டாடிட்டு இருந்திருப்பான். ஆனா என் சொந்த சமூகம் இதை பற்றிய புரிதலே இல்லாம இருக்கான். என் சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கே இதை பற்றிய புரிதல் இல்லை என்பதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம், மிகப்பெரிய வருத்தம். இந்த வரலாறுகளை வெளிக்கொண்டுவதற்கு எங்களுக்கு செய்திகளை சேகரித்து கொடுத்தவர்களுக்கு நாங்கள் நன்றி கடன்பட்டிருக்கிறோம். இதை பற்றி ஒரே ஒருவர் மட்டும்தான் எழுதியிருந்தார். அது என்னடா KV Ramasamy மிகப்பெரிய புரட்சியாளர்னு எழுதியிருக்கிறாரேன்னு அவருடைய வரலாறை பார்க்கும்போது அந்த கிராமத்தில் இவர்களின் நினைவாக கோவில் கலசத்தில் அந்த புரட்சியாளர்களுடைய உருவங்களை செதுக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கும் செதுக்கி வச்சிருக்காங்க. அவங்களுடைய புகைப்படங்கள் இருக்கு, வாரிசுதாரர்கள் இன்னைக்கும் இருக்கிறாங்க, தியாகிகள் பென்ஷன் வாங்குறாங்க. ஆனா திமிர் வரிங்கிற ஒரு வரியையே என்னை எதிர்த்து இந்த ஆங்கிலேய படைகள் போட்டிருக்குன்னா உண்மையாலுமே எங்களுக்கு திமிர் ஜாஸ்தி தான். ஆம், எங்களின் மீதான அடக்குமுறைகள் ஏவப்பட்டால் என் மரபணுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய என் முன்னோர்களின் வீரம், தியாகம் வெளிவந்தே தீரும் என்பதுதான் இவருடைய வரலாற்றிலிருந்து நாம் புரிந்துக்க வேண்டியிருக்கு. அந்த இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமும் இவர் இருக்கார். 1947க்கு பிறகும் ஒரு அச்சகம் வச்சு நடத்துறார். ஒரு நாளிதழ் இவரே நடத்துறாரு. 1963 காலகட்டங்களில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வெகு அதிகமாக பரவுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே யாரோ இந்த தேசிய கொடியை நெருப்பு வைத்து கொளுத்திட்டார்கள் அப்படிங்கிற செய்தி அவருக்கு ஒரு ரூமர் போல அவர் காதுக்கு போகுது. உடனே அவர் நெஞ்சு வலி வந்துருச்சு. தியாகி அல்லவா, வரத்தான செய்யும். தியாகிங்கிறத விட மிகப்பெரிய போராளி. சுதந்திரத்துக்கு பிறகு மறைவு வாழ்க்கையில் இருந்த இவர் வெளிவர்றாரு. அப்ப அந்த காலகட்டங்கள்ல பல்வேறு இடங்களுக்கு சென்று வசிக்கிறார், பல்வேறு போராளிகளோடு பயணிக்கிறார். வெளிவந்த உடனே அந்த கிராம மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இவரை யானை மீது அமர்த்தி ஊர்வலமாக கூட்டி வந்தார்கள்.
அத்தகைய ஒரு மிகப்பெரிய சமரசம் இல்லாத போராளிகளும் இந்த பகுதியில தான் வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு தலைவரை தான் முன்பே நாம் குறிப்பிட்டதை போல கூச்சமே இல்லாம வந்து ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் தான் போராட்ட குணத்தையே கத்துக் கொடுத்தேன் அப்படின்னு. அதெல்லாம் தன்னுடைய சுயலாபத்துக்காக தயவு கூர்ந்து இது போன்ற செய்திகளை பரப்ப வேண்டாம். இது ஒரு மாபெரும் சமூகம். இந்த சமூகத்தில் மிகப்பெரிய போராளிகள் இருக்கிறாங்க, மிகப்பெரிய சமகால போராளிகள் உண்டு. தன் வாழ்நாளையே இந்த சமூகங்களுக்காக தியாகம் செய்த பலர் உண்டு. உடுமலைப்பேட்டை பெரியண்ண கவுண்டர் போன்ற பல தியாகிகள் இருக்கிறாங்க. அவங்க செய்த தியாகத்தை எல்லாம் திரும்பி பார்த்தோம்னா, கை குழந்தையோட சிறையில் இருந்த பெண் எவ்வளவு பெரிய தியாகம். தன்னுடைய 12 ஏக்கர் நிலத்தையே கொடுத்துட்டா. கொடுத்து இந்த நாட்டின் துணிகளை இந்த நாட்டிலேயே உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற காந்தியின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு தன்னுடைய சொந்த நிலத்தில் இலவசமா வழங்கி அந்த இடத்தில் அந்த தொழில்நுட்பத்தோடு காட்டன் துணிகளை இந்த நாட்டிலே உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற உணர்வோடெல்லாம் இருந்த பெண்களை எல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் மாபெரும் சரித்திர வீரமாகவே நாங்கள் கருதுகிறோம். இப்படிப்பட்ட இந்த மா வீரனை பற்றி, இவருடைய வரலாறை பற்றி ஏறத்தாழ ஒரு 15 நிமிட காணொலியாக நாங்கள் பதிவு செய்திருப்பது என்பது சிறிய தகவல் தான். இவரை பற்றிய விரிவான தகவல் இனிவரும் காலங்களிலும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த தகவல்களை எங்களுக்கு அளித்த திரு கண்ணம்பாளையம் நவநீத கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு, இயற்கை ஆர்வலர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். விரைவில் அவரோடு நேர்காணலில் உங்களை நான் சந்திக்க இருக்கிறேன். ஆம், நேர்காணலின் மூலமாக இந்த ஒப்பற்ற தியாகிகளின் வரலாறுகளை வெளிக்கொண்டு வருவது எங்களுடைய கடமையாகவே கருதுகிறோம். மாபெரும் சரித்திர நிகழ்வல்லவா? ஒரு வண்ணார் சமூகத்தை சார்ந்தவர் எரிப்பதற்கான எரிபொருள்களை நிரப்பி கொடுக்கிறார், தயார் செய்து கொடுக்கிறார். இமானுவேல் என்ற நபர் இங்கிருந்து இவரோடு மாற்று ஏதோ ஒரு சமூகத்தை சார்ந்தவர் இங்கிருந்து இவரோடு சைக்கிள்லேயே இந்த நாட்டின் சுதந்திர வேட்கைக்காக சைக்கிள்லேயே திரிபுரா மாநாட்டுல போய் சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க. பல்வேறு இளைஞர்களை ஒருங்கிணைத்து பெரும்பான்மையா அந்த பகுதியில வாழக்கூடிய உழவை தன்னுடைய தொழிலாக கொண்ட, போரை தன்னுடைய மரபணுவில் கொண்ட இந்த சமூகத்தின் இளைஞர் கூட்டத்தை ஒருங்கிணைத்து அதை சீர்படுத்தி முறைப்படுத்தி இந்த நாட்டின் சுதந்திர வேட்கைக்காக அதை மடைமாற்றம் செய்த தியாகமெல்லாம் மாபெரும் சரித்திரம். எரிபொருள் நிரப்பி வந்த ரயிலை எரிக்கிறார். பங்காளி சண்டையில 10 பேரை வெட்டிவிட்டு போல, இந்த நாட்டுக்காக சுதந்திரத்திற்காக தன்னுடைய வாழ்நாளையே தியாகம் செய்யறாங்க. இறக்கும் வரை இவர் ஏழ்மையான வாழ்க்கையே வாழ்ந்தார். காங்கிரசின் சார்பாக MLC மெம்பராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இவருடைய குடும்ப நிலையை பார்த்து இன்று வரை நாங்கள் எல்லாம் வருந்தக்கூடிய ஒரு செயலாகத்தான் பார்க்கிறேன். ஏன்னா பொருளாதாரத்தில் பெருமளவில் இல்லை என்றாலும் நல்லா இருக்கிறாங்க, அதுல எல்லாம் எந்த குறையும் இல்லை. ஆனா பொருளாதாரத்தில் பெருமளவு வர முடியல, இன்றைய அரசியல்வாதிகளை போல, வியாதிகளை போல, அரசியல்வாதிகளை போல வர முடியல. அப்படிப்பட்ட சூழலிலும் கூட ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கையே வாழ்றாங்க. அதிலும் குறிப்பாக நான் முன்பே குறிப்பிட்ட திரு தமிழ் வாத்தியார் மாரப்ப கவுண்டர் அவர்களுடைய குடும்பம் எல்லாம் பல்வேறு நஷ்டமான சூழலுக்குள் சென்றார்கள். அப்போது திரு ஐயா காலம் சென்ற பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் முன்னெடுத்து மற்றும் ஆர்வலர்கள் எல்லாம் முன்வந்து அவருடைய வீட்டை புனரமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த தியாகியினுடைய வரலாற்றை தேடி சென்று அத்தகைய இந்த தேசிய நீரோட்டத்தில் எப்போதுமே இந்த பகுதி இருப்பதற்கான காரணம் தொலைநோக்கிய சிந்தனையும் நாட்டின் மீதான அந்த பற்றும் தான். அதை போலவே மொழிப்போர் தியாகிகளை எடுத்துக்கொண்டாலும் அவர்களும் இதே பகுதியை சார்ந்தவர்களாகவே இருப்பது எனக்கான பெரும் பெருமை. மீசையை முறுக்கிவிட்டே சொல்றோம், இந்த Kongu பகுதிக்கு ஒரு தனித்துவம் உண்டு. இந்த சமூகம் எல்லாத்தையும் கடந்து தொடர்ந்து இந்த தேசிய விடுதலைக்காகவும் மொழி பற்றின் மீதும் தீராத காதல் கொண்ட சமூகம். அதை போலவே தான் உழைப்பும் எங்களுக்கான ஒரு முதன்மையாக விடயமாகவே இருக்குது. உழைக்கிறோம், நல்லா இருக்கிறோம். அது பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு வயிற்றெரிச்சலை கூட கொடுக்கலாம். ஆரியத்தை எதிர்த்து வாழும் ஆதி இனமாக இன்று வரை தனக்கான தனி வாழ்வியலோடு வாழும் இந்த சமூகம் இனிவரும் காலங்களிலும் தேசிய நீரோட்டத்திலும் தமிழ் தேசியத்திலும் தன்னுடைய இரு கண்களாய் கொண்டு செயல்பட்டு கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இனிவரும் காலங்களிலாவது என் இளைஞர் கூட்டம் KV Ramasamy Gounder போன்ற தியாகிகளை நம்மளுடைய முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நாம் எடுத்த கொள்கையில் எந்த சூழலிலும் வெற்றியை மட்டுமே சுவைக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் நாம் முன்னேற வேண்டும். முன்பே குறிப்பிட்டதை போல படிப்பறிவே நமக்கான தெளிவை கொடுக்கும். படிப்போம், உயர்ந்திடுவோம். இந்த காணொலியின் மூலமாக ஒரு மாபெரும் சரித்திர வீரனை பற்றி பேசுவது நாங்கள் முன்ஜென்ம பாக்கியமாகவே கருதுகிறோம். வாய்ப்பிருப்பவர்கள் கண்ணம்பாளையம் சென்று அந்த தியாகியின் வீரத்தை நேரில் அங்கிருக்கக்கூடிய மக்களோடு உரையாடி கலந்துரையாடி தெரிந்து கொள்ளுங்கள். திமிர் வரியவே எதிர்த்த திமிர் பிடிச்ச இந்த Kongu பகுதியை சார்ந்த சாமானியர்கள் தான் நாங்க. திமிர் வரி என்ன, நீ எந்த வரியை போட்டாலும் எடுத்த கொள்கைக்கு என்றும் அடங்காமல் அஞ்சாமை கண்டு அஞ்சாமல் எதிர்த்தே களமாடுவது என் மண்ணின் மாண்பு என்பதை மட்டும் மார்தட்டி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். படிப்போம், படிப்பறிவின் மூலமாக உயரத்தை அடைவோம். முன்னோர்களின் தியாகத்தை எப்போதும் மறவாமல் நினைவு கூறுவோம். பிறருக்கு எடுத்துரைப்பது இந்த voice of Kongunadu YouTube சேனலுடைய கடமை. எங்கள் காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பலருக்கும் கொண்டு சேருங்கள். இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.